பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்திலே ஒரு நிகழ்வினை பகிர்ந்து கொண்டு அதற்கேற்ற ஒரு திருக்குறளை சொல்ல விளைகிறேன். ஒரு மலையின் மேல் ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்திலே ஒரு கோவில். அந்த கோவில் சுற்றி இருக்கின்ற ஊர்க்காரர்கள் அனைவரும் அந்த கோவிலிலே வந்து வழிபட்டு சென்று பயன்பெற்று வந்தார்கள். இவ்வாறு அந்த கிராமம் அந்த கோவிலை வைத்தும் பெரிதும் பேர் பெற்று வந்தது. ஒரு நாள் கூட்டமில்லை. ஒரு பத்து பேர் அந்த கோவிலுக்கு வந்து காலையிலிருந்து பொழுது வரை தியானம் செய்து கொண்டு வருகிறார்கள். திடீரென்று ஒரு அசரீரி அங்கே தோன்றுகிறது. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதிலே பத்து பேரில் முதலாம் அவர் சொல்கிறார், எனக்கு நிறைய செல்வம் வேண்டும் என்கிறார். அடுத்தவர் சொல்கிறார், எனக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என்கிறார். மூன்றாவது, நான் மிகுந்த புகழுடன் வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஒரு விதமான வேண்டுகோள்களை இறைவனிடத்திலே வைக்கிறார். அப்பொழுது இறைவன் பத்தாவது நபரை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். பத்தாவது நபர் சொல்கிறார், ஐயா இறைவனே, எனக்கு என்று எதுவும் வேண்டாம். எனக்கு எது வேண்டும் என்று தாங்கள் நினைக்கிறீர்களோ அதனை கொடுத்தால் எனக்கு போதும் என்று வித்தியாசமாக சொல்கிறான். உடனே இறைவன் சொல்கிறார், அப்படியா, சிறிது நேரம் பொறு அப்படி என்று சொல்லிவிட்டு இந்த ஒன்பது பேரையும் நீங்கள் செல்லலாம் என்று குறிப்பிட்டு விட்டார்கள். இந்த ஒன்பது பேரும் வெளியே வந்து தனக்கு கிடைத்தது எல்லாம் இறைவன் கேட்டபடி கொடுத்து விட்டார், அதனை நாம் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சென்றிருக்கலாம். இறைவனிடத்திலே வேண்டுதல் என்பது பிரார்த்தனை மட்டுமல்ல, நம்முடைய எண்ணத்தை ஏக்கத்தை வெளிப்படுத்துவது என்று ஒரு மேலை நாட்டு அறிஞன் சொல்லுகிறான். இறைவனிடத்தில் வேண்டுவது பிரார்த்தனை அல்ல, நம்முடைய எண்ணத்தை அவ் இறைவனிடத்திலே வெளிப்படுத்துவது என்று சொல்கிறார். அப்படி இந்த ஒன்பது பேருமே இறைவன் வந்து பத்தாவது நபரிடத்திலே என்ன சொல்ல போகிறார், அவனுக்கு என்ன கிடைக்கப் போகிறது, நம்மை விட இறைவன் அவனிடத்தில் அல்லவா பேசப் போகிறான் என்று ஒன்பது பேரும் பேசிக்கொண்டே பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். வள்ளுவன் இந்த இடத்திலே தான் சொல்லுகிறார், அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்துவிடும் என்று சொல்கிறார். திருக்குறளிலே ரெண்டு இடத்திலே தான் பாவி என்கின்ற சொல்லை வள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த இடத்திலே அழுக்காறு என்று சொல்லக்கூடக்கூடிய பாவி ஒருவனிடத்திலே சேர்ந்து விட்டால் அவனை தீய வழியிலே சென்று நரகத்திலே புகுத்து விடும் என்று கண்டிப்பாக சொல்லுகிறார். உங்களுக்கு இது போன்ற தொடர்ந்த பதிவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல்காஞ்சி சேனலை Subscribe செய்வதோடு பிறருக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.